3240. பன்னீர் 1,45,460. தேங்காய் 5690. மாவிளக்கு கட்டணம் 220. சித்திர சபை 1,23,900. பட்டு சாத்துதல் 8420. சகஸ்ரநாமம் அர்ச்சனை 3900. அபிஷேகம் 45,700. அன்னை தமிழ் அர்ச்சனை 17,070. பொங்கல் சீட்டு விற்பனை 9,570. தள்ளுவண்டி கட்டணம் 24,250. கைபேசி கட்டணம் 15,860. திருமண கட்டணம் 18,000. நாள்காட்டி விற்பனை 57,380. போற்றி புத்தகங்கள் விற்பனை 400 ரூபா. சமய புத்தகங்கள் 1,31,500. வெள்ளிக்கவசம் சாத்துதல் வெள்ளிக்கவசம் 1900. திருக்கோயில் திங்களிதழ் 3040. திருக்கோயில் கட்டணம் மூலம் வசூல் 2,14,97,608. பருவகால கட்டிடங்கள் 45,76,450. மனை வாடகை 1,53,94,673. பொது முதலீடு வட்டி 4,01,26,851. சேமிப்பு கணக்கு வட்டி 4,43,606. லஞ்ச குத்தகை மூலம் வரவு 2,26,407. புஞ்சை குத்தகை 73,690. தோப்பு குத்தகை 1,50,000. உண்டியல் 28,17,819. வாகன கட்டணங்கள் வசூல் 57,75,000. பூக்கடை நடத்தும் உரிமம் 4,44,000. விடலை தேங்காய் விற்பனை, விடலை தேங்காய் 20,800. உபயம் 50,912. ஒப்பந்த புள்ளி படிவ விற்பனை 3120. வைப்புத்தொகை 1,20,91,687. பலவகை 52,869. கட்டளை மூலம் 16,396. வருமான வரி 5,66,635. சரக்கு மற்றும் சேவை வரி 19,98,298. தணிக்கை தடை வரவு 1535. முதலீடு திரும்ப வரவு 14,14,90,814. மின் கட்டணம் திரும்ப வரவு 1100. இபிஎஃப் பணியாளர் பங்கு 12,02,865. பணியாளர்கள் குடியிருப்பு வாடகை 82,670. முன்பணம் வரவு 2,91,000. தொழில் வரி 33,750. குரூப் இன்சூரன்ஸ் 19,260. சிறப்பு குடும்ப நலநிதி 3860. கூட்டுறவு சங்க கடன் 9,29,441.
பணியாளர் குடியிருப்பு தண்ணீர் கட்டணம் 4,200. மருத்துவ காப்பீடு 96,300. குடிநீர் கட்டண வரவு 3,020. நிறுத்தி வைக்கப்பட்ட தொகை 2,95,238. காப்பு வைப்பு தொகை 2,36,190. திருவிழா சீர்வாத வரவு 46,110. மரங்கள் விற்பனை 1,71,000. மீன்பாசி குத்தகை 5 லட்சம். பிரசாத் ஸ்டால் விற்பனை 1,80,000 ரூபா. பருவகால காலிமனை 11,96,600. மொத்த வரவு வந்து 25,39,07,274. ஆரம்ப இருப்பு 71,39,515 ரூபாய் 62 பைசா. ஆக மொத்தம் 26,10,46,789 ரூபாய் 62 பைசா. செலவு விவரம்: பணியாளர்கள் சம்பளம் 1,01,06,314. ஓய்வூதியம் 9,51,950. பணிக்கொடை 96,537. தொகுப்பூதிய பணியாளர் 1,40,500. தினக்கூலி பணியாளர் 10,71,400. நில அளவையர் சம்பளம் 6,60,000. உதவி பாதுகாப்பு அலுவலர் சம்பளம் 6,78,609. பணியாளர்கள் பயணப்படி 48,981. ஓய்வூதிய பணியாளர்கள் கருணை கொடை 16,000. நிரந்தர பணியாளர்கள் கருணைத் தொகை 76,812. பணியாளர் சீருடை 57,171. கூட்டுறவு சங்க கடன் 9,49,892. சிறப்பு சேம நல நிதி 3,480. இபிஎஃப் பணியாளர் பங்கு 11,84,183. இபிஎஃப் திருக்கோயில் பங்கு 6,06,807. இபிஎஃப் நிர்வாக செலவு 49,372. படித்தரம் 5,60,930. வருட உற்சவங்கள் 27,05,272. மின் கட்டணம் 6,97,789. சகாயத்தொகை 85,83,592. தணிக்கை கட்டணம் 77,50,772. பரிசீலனை கட்டணம் 39,84,779. பொது சுகாதாரம் 11,16,492. கட்டிட மராமத்து 47,44,512. உபகோயில் திருப்பணி ஆழ்வார்குறிச்சி 47,44,500. உபகோயில் திருப்பணி 1,70,27,462. உண்டியல் 37,828. பலவகை செலவுகள் 4,25,161. எழுதுபொருள் 80,745. தபால் 8,863. முன்பணம் 27,07,856. நான்கு சக்கர வாகன டீசல் 1,26,626. நான்கு சக்கர வாகனம் பராமரிப்பு 75,669. ஜெனரேட்டர் டீசல் 54,584. ஜெனரேட்டர் பராமரிப்பு 6,790. சில்லறை மராமத்து 2,97,960. விளம்பரம் 2,69,295. வழக்கறிஞர் கட்டணம் 1,29,000. வழக்கு செலவு 1,14,270. புதிய முதலீடு 16,15,000. மறுமுதலீடு 10,67,52,934. முதலீடு வட்டி வரவு 2,46,24,639. வங்கி கழிவு 49,996.09. வருமான வரி 8,38,255. சரக்கு மற்றும் சேவை வரி 28,39,978. கணினி பராமரிப்பு 11,400. உபகரணம் 22,175. தளவாடம் 1,17,509. காப்பீடு 72,767. வைப்புத்தொகை திரும்ப கொடுத்தது 88,60,900. நிலங்கள் பராமரிப்பு 11,33,121. தொலைபேசி கட்டணம் 45,010. மின் சாதனம் 44,427. பொது விருந்து 34,294. சமய சார்ந்த புத்தகங்கள் 4,78,815. நாட்காட்டி 1,00,700. சொத்து வரி 7,019. நிலவரி 1,000 ரூபா. குடிநீர் கட்டணம் 3,200. பள்ளிக்கல்வி நிர்வாக செலவு 10,000 ரூபா. மரவெட்டு கூலி 82,300. முக்கிய பிரமுகர் உபசரிப்பு செலவு 68,882. தேங்காய் வெட்டு கூலி 31,100. இலவச திருமணம் 1,93,800. மொத்த செலவு 21,62,43,876 ரூபாய் 9 பைசா. இறுதி இருப்பு 4,48,00,593 ரூபாய் 53 பைசா. கையிருப்பு ரொக்கம் 2,320. ஆக மொத்தம் 26,10,46,789.62.